உங்களுக்கு குல்மோர் பிராண்ட் வருது. ஃபேன்சி பார்ட்டி வேர் சுடிதார், அருமையான சூப்பரான கலர்ஸில் எட்டு கலர் எட்டு பீசஸ் இல்லை உங்களுக்கு ரியான் கிளாத்தில் வருது. சைசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எல் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. சரிங்களா? ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபது ரூபா வருது. ஒரு பேக்கோட விலை ஆறாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா வருது. டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இந்த ரேட்டு. ட்ரிபிள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா பீஸுக்கு உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வரும். சரிங்களா? எக்ஸ்ட்ரா ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா எட்டும் எட்டு பீஸ், எட்டு கலர், எட்டு டிசைன்ஸ் வந்துருது. வெரைட்டியாக இருக்கும். இது போக உங்களுக்கு ஃபுல் பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு ஒர்க் எந்த லெவலுக்கு பண்ணிருக்காங்க, உங்களால் சேல்ஸ் என்ன ரேட்டுக்கு பண்ண முடியும்னு தெரியும். மேக்ஸிமம் நீங்கள் டபுள் ரேட் சேல் பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு நம்பிக்கை வர வைக்கும். அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு முன்னேற்றமாக இருக்கும். சரிங்களா? வாங்க போகலாம் ராஜா. உங்களுக்கு பீசஸ் பாருங்கள் போடுறேன், அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பேக்குக்கு எட்டு பீசஸ் வருது. சரிங்களா? நீங்கள் வீட்டில் வச்சு சேல் பண்ணுறவங்களா இருந்தால் ஒன் டைம் நம்ம கடைக்கு நேரில் வாங்க. அடுத்த டைமில் இருந்து நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா எவ்ரி டே உங்களுக்கு புது ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருப்போம். சரிங்களா? புது கேட்லாக் ஒன்று லான்ச் பண்ணியிருப்போம். அதனால நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதில் பார்த்துட்டு நீங்கள் வாங்கி சேல் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்ட்டி வேர் சுடிதார் உங்களுக்கு அருமையாக சேல் ஆகும். ஒரு சின்ன கடைக்காரங்களா இருந்தால் உங்களுக்கு பெருசாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டைம் நம்ம கடைக்கு நீங்கள் விசிட் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அடுத்த டைம் என்னென்ன வேணும்னு சொல்கிறீங்களோ நான் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சொல்ல சொல்ல நான் உங்களுக்கு ஆர்டர் போட்டுருவேன். சரிங்களா? இன்றைக்கி போட்டால் நாளைக்கு வர மாதிரி உங்களுக்கு கடைக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். சரிங்களா? நாளைக்கு காலையில் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸாக இருக்கும். நாளைக்கு காலையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும் உங்கள் ஏரியாவில், நீங்கள் எங்களுக்கு நான் ஒரு நான் பத்து பீஸ் போவோம், எட்டு பீஸ் போவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நாம் சூப்பராக பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு பீஸ் பார்க்குறீங்க பிங்க் கலர்ஸு. சரிங்களா? கேட்லாக் புக்கோட உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? ரியான் காட்டன் மிக்ஸு, உங்களுக்கு சைடு பார்டர் வச்சு வந்துடுது. உங்களுக்கு ஆலியா கட்டில் கீழே வரைக்கும் பார்டர்ஸ் இருக்குது. சரிங்களா? சைடு ரெண்டு நாட் இருக்குது. ஒர்க்கு பாருங்கள் எந்த லெவலில் இருக்குது. யூனிஃபார்மாக ஒர்க்கு, உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு சூப்பராக நெருக்கமாக போட்டிருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட இருக்குது. சரிங்களா? இதில் சைஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லு, எக்ஸ்எல்லு, டபுள் எக்ஸ்எல்லு, சரிங்களா, ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் இருக்குது. சரிங்களா? இது பாருங்கள், ஷால் பாருங்கள். நான் ஒவ்வொன்றையும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது, ஏன்னா இதில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ ஜரி ஒர்க் போட்டு உங்களுக்கு ரெண்டு பக்கம் பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு அருமையாக இருக்குது. உங்களுக்கு பார்ட்டி வேர் சுடிதார்னா ஒரு லெவலில் இருக்குது. சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு உங்கள் மனசில் ஒரு கணக்கு போட்டுக்கோங்க, இது எந்த நே ரேட்டுக்கு சேல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போட்டிங்கன்னா நீங்கள் அந்த ரேட்டுக்கு சேல் பண்ணலாம். நம்மளோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபது ரூபா வருது. நீங்கள் ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சொல்லி ஒரு நூறுரூவா இரநூறுவா முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்ஸ்க்கு மனக்கோணாமல் உங்களால் குறைச்சி கொடுக்க முடிஞ்சால் உங்கள் வியாபாரம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரு, உங்களுக்கு பிஸ்தா க்ரீனு பிரிண்ட்டுஸ் உங்களுக்கு பாருங்கள் வேறு லெவலில் அருமையாக இருக்குது. டிசைன்ஸ் பாருங்கள். உங்களுக்கு பிரிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட்டு பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப்பில் வந்துடுது. எலாஸ்டிக் இடுப்பு எலாஸ்டிக் வச்சு வந்துடுது. சும்மா சூப்பராக வந்துடுது. மெட்டீரியல் அருமையாக இருக்குது. உங்களுக்கு பாக்கெட் வந்துடுது. சரிங்களா? பாக்கெட் வந்து மொபைல் பாக்கெட் வந்துடுது. அருமையாக இருக்குது பாருங்கள். உள்ளே தான் இருக்குது, தெரியாது உங்களுக்கு. பிளாசா பேண்ட் டைப்பில் இருக்குது. அதனால் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஐட்டம்ஸும் நம்ம இந்த மாதிரி வெரைட்டி ஃபுல்லாக சூப்பராக அருமையாக போடுவோம். உங்களுக்கு அதனால வியாபாரமும் வேறு லெவலில் இருக்க போகுது. சரிங்களா? ஒர்க்கு பாருங்கள். சரிங்களா? சும்மா நச்சுன்னு இருக்கும். ஓகேங்களா? நாங்கள் நெக்ஸ்ட் பீஸ் பார்க்கலாம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலரு மிக்சடு ஒய்லெட்டு. சரிங்களா?
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோஸ் போட்ட மாதிரி அருமையான டிசைன்ஸில் நாட்டு ஒர்க்கு, உங்களுக்கு ஷால்ஸு, ஓகேவா, பேண்ட் எலாஸ்டிக்கு, இதை பார்த்தீங்கனாலே தெரியும். நல்ல லெவலில் சூப்பரான ஒர்க் பண்ணியிருக்கு. அருமையாக உங்களுக்கு போகும். சரிங்களா? பீசஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஓகேவா? இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க்கில் சாண்டல் ஷேடோ இருக்கிற மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸில் வேறு மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் உங்களுக்கு சுடிதாரை விரித்து காமிச்சா சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது போக உங்களுக்கு எல்லாமே நியர்பையில் சேலமில் இருக்கவங்களுக்கு நம்மளோட ஷாப் எங்கே இருக்குன்னா நம்மளோட கன்னிகா பரமேஸ்வர் கோயில் ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா அர்ச்சனா ஹோட்டல்னு ஒன்று இருக்கும். அர்ச்சனா ஹோட்டல்லேருந்து கட் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இருபது கடை தள்ளி VS garments இருக்குது. நம்ம கடைக்கு பக்கத்தில் வெட்டிங் லேண்டுன்னு ஒரு பத்திரிக்கை கடை இருக்குது. அந்த போர்டு எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும். சரிங்களா? இப்போ பார்க்க போகிற பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரு. சரிங்களா? ஒரு க்ளவுடு டைப்பில் உங்களுக்கு பிரிண்ட் போட்டிருக்காங்க. சரிங்களா? பீசஸ் பாருங்கள், சும்மா அருமையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷால்ஸு, இது பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு. ஓகேவா? இது கேட்லாக்ஸு. சரிங்களா? நம்மளோட ஷாப்புக்கு நேரில் வரணும்னு நினைக்கிறீங்க கண்டிப்பாக வாங்க. நம்ம எதுவுமே சிங்கிள் பீசஸ் கொடுக்குறதில்ல. ஹோல்சேலுக்கு என்னவோ அதுதான். உங்களுக்கு ஒரு பேலுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதுவே தான் அந்த ஒரு பேகுக்கு உண்டான விலையும் நம்ம கொடுக்குறோம். அதனால் நீங்கள் ரேட்டை பற்றி யோசிக்க தேவையே இல்லை. சரிங்களா? இப்போ பார்க்க போகிறது ஒரு காப்பி ப்ரௌனில் லைட் கலரு. சரிங்களா? பீசஸ் பாருங்கள், அருமையாக இருக்குது. உங்களுக்கு டிசைன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. ஓகேவா? இதை பாருங்கள். நம்ம பீசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேலுக்கு உங்களுக்கு பன்னெண்டு பேகு, உங்களுக்கு பீசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு பீசஸ் வருது. அந்த பீஸோட ரேட்டு தான் நான் உங்களுக்கு ஒரு பேகுக்கும் கொடுக்குறேன். ஏன்னா வீட்டில் வச்சு லேடிஸ் சேல் பண்ணுறவங்களுக்கும் சூப்பராக இருக்கணும், அவங்களும் கம்மி ரேட்டில் வாங்கி நல்ல லாபத்தில் விற்கணுங்கிறதுக்காக நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் அதனால் ரேட்டை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ பார்க்குறது ஒரு டிமாண்ட் கலர் கிரே கலர்ஸு. சரிங்களா? ஒரு பேலுக்கே உங்களுக்கு கம்மியான பீசஸ் தான் இதில் வரும். கிரே கலர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலர் வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா சேல் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொரு கலர்ஸும் வெரைட்டியாக இருக்கிறனால லைட் கலர் ஒன்று, உங்களுக்கு டார்க் கலர் ஒன்று அப்படி வச்சு பார்க்குறதுனால உங்களுக்கு வெரைட்டியில் நல்லா சேல் பண்ண முடியும். இது போக நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறவங்க ஹாயின்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒரு கட் பண்ணிடலாம். இப்போ பார்க்குறது ஒரு பிளாக் கலரு. சரிங்களா? பிளாக்லேயே உங்களுக்கு யானை கலர்னு சொல்லுவாங்க, அந்த டைப் ஆப்பில் உங்களுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு கலர் தெளிவாக தெரியணுன்றதுக்காக தான் போட்டிருக்கோம். இதில் எல்லாத்துலேயுமே பாக்கெட் இருக்குது, மொபைல் பாக்கெட்டு, அது மெயின். சரிங்களா? உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வெரைட்டியாக இருக்கிறது ஐட்டம்ஸ் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு கேட்லாக் வைஸ் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு கேட்லாக் புக்கே அதனால தான் பிரித்து காமிச்சிருக்கோம். அது இது போக என்னென்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறவங்களாம் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஒரு நாலஞ்சு லிங்க் வரும் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா ஒன்று வெப்சைட் லிங்க்கு, இன்னொன்று வந்து கேட்லாக் லிங்க்கு, இன்னொன்று வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க். அந்த குரூப் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா மெசேஜும் அதுலேயே வந்துடும். சரிங்களா?